அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலில் இருந்து பாடல்களை கவனித்து வருகிறோம். இன்று 65 மற்றும் 66ஆம் பாடலை கவனிப்போம். சீழ்மேகம், வாயு, சூளை, பல மேகம், பல நோய்களின் வரலாறு. கிரந்தி இரணம் கிளந்திடும் சீழ்மேகம் உறைந்திவை இரண்டால் உருவாயு சூளையாம் பரந்த இவை மூன்றால் பல பல மேகநோய் துறந்திவை தொட்டு சூழ்நோய்கள் முற்றதே. லங்கனம். லங்கனம் இடுதல் என்றால் பட்டினி என்ற பொருள். உற்ற சுரத்துக்கும் உறுதியாம் வாயுவுக்கும் அற்றே வருமட்டும் அன்னத்தை காட்டாதே. முற்ற கனல் ராசா முன்வழியேவரில் ஒன்றே நிறைந்தோசம் ஒன்றுக்கும் அஞ்சாதே. கிரந்தி ரணமானது சில நாட்களுக்குள் சீழ்மேகமாக வளரும். சீழ்மேகத்தாலும் கிரந்தியாலும் சூளை வாயு உண்டாகிறது. சூளை வாயு, சீழ்மேகம், கிரந்தியும் மூன்றாலும் பல பல நோய்கள் வருகிறது. இம்மேக நோய்களை மையமாக கொண்டு மற்ற நோய்கள் உண்டாகின்றன. லங்கனம். சுரம் மற்றும் வாத நோய்கள் உடலில் இருக்கும்போது அன்னத்தை உட்கொள்ளாதே. அன்னத்தை உட்கொண்டால் வாய் வழியாக வெளிப்படும், அதாவது வாந்தியாகும். வாதம், பித்தம், கபம் எனப்படும் மூன்று நாடிகள் ஒன்றாக நடக்கும்போது பயம் கொள்ளாதே, ஒன்றும் செய்யாது. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.